ஹாய் செல்லக்குட்டீஸ், welcome back to our channel. இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னா, சித்திரை 1 அதுவுமா என்னெல்லாம் நடக்குதுங்கிறதா பார்க்க போகிறோம். ஸோ ஃபஸ்ட்டு அதுமா சித்திரை 1னாலே கனி கொடுப்பாங்க, கை நீட்டம் கொடுப்பாங்கன்னு சொல்லுவாங்க. ஸோ வீட்டிலே நமக்கு கை நீட்டம் ஃபஸ்ட்டு கை நீட்டம் கிடச்சாச்சு. இப்போ நம்ம கோயில் வந்திருக்கோம். ஸோ கோயில் என்னெல்லாம் நடக்கு, இனி இன்றைக்கி என்னெங்கெல்லாம் போகிறோங்கிறத வந்து ஃபுல் vlogல பார்க்கலாம். ஸோ நம்ம வீடியோவை இன்னும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானே கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ நவநீத் வேறு நமக்கு கை நீட்டம் தந்திருக்கா. ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இங்கே பாருங்க, ஒருத்தனா குரங்கு மாதிரி யார் எங்கே உட்காந்துருக்கான்னு பாருங்க, தெரியுதா? இந்த ஒருத்தன் இருக்கான். ஓகே, சரி வாங்க, நம்ம இப்போ கோயிலில் வந்து தீபாரணம் எல்லாம் முடிச்சுட்டு வந்து நான் உங்களை பார்க்குறேன்.
கை நீட்டத்துக்கு காசு எல்லாமே அரேஞ்ச் பண்ணி வச்சுருக்காங்க. பூஜை முடிஞ்சருமே நம்ம வந்து கை நீட்டம் கொடுக்க ஸ்டார்ட் பண்ணிடலாம். ஸோ இப்போ வாங்க நம்ம பூஜைக்கு போகலாம்.
பேரு பெற்று விளங்குகிற அங்கார நீதி பெரம்பூர் வாழுகின்ற வீரமகாளி. பேரு பெற்று விளங்குகின்ற அங்கார நீதி பெரம்பூர் வாழுகின்ற வீரமகாளி. கெடுவினை துடைப்பவளே, கேட்டவரம் கொடுப்பவளே, ஊரெல்லாம் வாழ்பவளே, உலகாளும் நாயகியே, கெடுவினை துடைப்பவளே, கேட்டவரம்.
இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம கோயிலில் ஃபங்க்ஷன்லாம் முடிஞ்சிச்சு. நீ வீட்டுக்கு போயிட்டு அடுத்து எங்கே போகிறோங்கிறத பார்க்கலாம். இன்றைக்கி டே ஃபுல்லாகவே செம்ம ஜாலியாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா கை நீட்டம் சூப்பராக வாங்கலாம். பாருங்க, இவங்கள பார்க்காம போனால் நமக்கு டே எப்படி இருக்கும். ஸோ உங்களுக்கு எல்லாத்தையுமே காட்டி தந்துட்டேன். இப்போ வந்து நம்ம வந்து நெக்ஸ்ட்டு எங்கே போகிறோங்கிறத வெயிட் பண்ணி பாருங்கள். இன்னும் ஃபுல்லாகவே செம்ம இன்ட்ரெஸ்டிங்காக தாங்க போகும். ஸோ நம்ம வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். பாய். இப்போ நம்ம ரெண்டாவது கோயிலுக்கு கிளம்ப போகிறோம். நீங்கள் இன்னும் ஃபுல்லாக நம்ம கூட ட்ராவல் பண்ணுங்கள். நம்ம கோயிலுக்கு பார்த்தோம் எப்படி இருக்கு. இதான் என்னோட காஸ்டியூம். சித்திரை ஒன்னாட்டு கோடி கோடி ட்ரெஸ் மங்கள புது ட்ரெஸ் தான் போட்டிருக்கேன். ஸோ எனக்கு மட்டும் எப்படி அமையும்னு தெரியலைங்க. கரெக்டாக இதுக்குன்னு எடுக்க மாட்டேன். ஆனால் எனக்கு எல்லா சித்திரை ஒன்றுக்குமே புது ட்ரெஸ் கரெக்டாக அமைஞ்சிரும். ஸோ இதான் என்னோட காஸ்டியூம். எப்படி இருக்குன்னு மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. ஸோ இப்போ நாங்கள் குல்ஃபி குடிக்க போகிறோம். இங்கே பாருங்க, நவநீத்தை பாருங்க. ஸோ இப்போ அம்மா மட்டும் குல்ஃபி வாங்கியிருக்காங்க. நான் வந்து ப்ளூபெர்ரி வாங்கியிருக்கேன். இவங்க ரெண்டு பேரும் ஸ்ட்ராபெர்ரி வாங்கியிருக்காங்க.
இவங்க வந்து சாப்பிட்டுட்டு இருக்காங்க. அவ சித்தி வந்து குட்டி தோசை சுட்டு கொடுத்துட்டாளாம். அவ இருந்து ஒரு வாக்கில் புலம்பிட்டு இருக்கா. தோசை எப்படி இருக்கு?
நல்லா இருக்கு.
உனக்கு பிடிச்சிருக்கா?
நான் குட்டி தோசை தின்ன வேண்டிய வயசு நீ என்ன சுடலை இருக்குன்னு காட்டக்கூடாது, பேக்ல என்ன நடக்குன்னு காட்ட.
ஆண்டி வீட்டில் சாப்பிட்டுட்டு எடுத்துட்டு நம்ம உச்ச சாப்பாடை ஆண்டி வீட்லேயே முடிச்சிட்டோம். ஸோ எல்லாமே முடிச்சு நம்ம இப்போ வீட்டுக்கு போயிட்டுருக்கோம். ஸோ இதோட இந்த vlog-ஐ கண்டினியூ பண்ணுறேன்னா இல்லையான்னு தெரில, பார்க்கலாம். வீடியோ உங்களுக்கு ஓரளவு இன்ட்ரெஸ்டிங்காக இருந்திருக்கும். பட் நம்ம இன்னைக்கு சித்திரை ஒன்னாட்டி எங்கெல்லாம் போனோங்கிறத இதில் இது பண்ணியிருப்பேன். ரொம்பவே ஜாலியாக இருந்துச்சு எனக்கு சித்திரை ஒன்று. ரொம்ப பாசிட்டிவாக, என்னை பொறுத்தவரை எப்போவுமே பாசிட்டிவ் வைப்ஸ் மட்டும் வச்சுக்கணும், நெகட்டிவ் வைப்ஸை இக்னோர் பண்ணிடணும். அதை தான் எல்லா வீடியோஸ்லுமே சொல்லுவேன். ஸோ இன்றைக்கி எனக்கு ரொம்பவே பாசிட்டிவாக தான் இது வரைக்கும் போயிருக்கு. டைம் இப்போ ஒரு 2 o'clock ஆக போகுது. ஸோ 2 o'clock வரை பாசிட்டிவாக தான் போயிருக்கு. ஸோ இன்னைக்கு ஃபுல்லாக எப்படி போகுதுன்னு பார்க்கலாம். வந்து தூங்கிட்டு லைட்டாக டச்சப் மட்டும் பண்ணிட்டு இப்போ நம்ம பீச் போக போகிறோம். பிள்ளைங்களை கூட்டிகிட்டு வெளியில் போய் ரொம்ப நாள் ஆச்சு. சரி அவங்க கூட கொஞ்சம் டைம் ஸ்பெண்ட் பண்ணலான்னு இன்றைக்கி நம்ம பீச் போக போகிறோம். ஸோ வாங்க அந்த vlog-ஐயும் இதுக்கு கூட நம்ம பார்க்கலாம். ஒரு சோகமான செய்தி என்னன்னா, நாங்கள் பீச்சுக்கு கிளம்பும்போது சரியான மழைங்க பாருங்க. மழையில பெஞ்சு இப்போ நம்ம பிரஷிக வீட்டில் தான் அடைக்கலத்துக்காக ஒதுங்கி இருக்கோம். ஸோ மழை நின்றுச்சுன்னா போகலாம், இல்லைன்னா மூடிட்டு வீட்டில் படுத்து தூங்கலாம். பார்ப்போம் மழை நிற்குதா இல்லையான்ட்டு. இங்கே பாருங்க, ரெண்டு பேரும் நினைக்கிறான். அங்கே ஒருத்தன் போய் உள்ளேயே போயிட்டான். ரெண்டு பேரும் ஆசைப்பட்டானுங்க. அவனுங்க ஆசை தான் ஒரு நாளும் நிறைவேற மாட்டேங்குது பாவம். எப்படி இருக்கு? எப்படி இருக்கு? பிடிச்சிருக்கா? இன்ட்ரெஸ்டிங்னா இந்த ஊஞ்சல் தான் ஹைலைட்டு. ஆவோனா எப்படி இருக்குது? How is it? Okay okay. இப்படி வை, இப்படி வை. இப்போ நம்ம எங்கே வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா, இவனுங்க விளையாட கூட்டிட்டு போயிட்டு சாப்பிட வைக்கிறதுக்காக வந்திருக்கோம். முண்டை கண்ணை இப்படிதான் முடிச்சிட்டு இருக்கோம்.